புது குடும்பம் ஒரு வழியாக வந்தாச்சு. அந்த புது குடும்பம் கிரியேட் பண்ண போகிற ட்ராமா ஒரு மிகப்பெரிய ட்ராமாவாக இருக்க போது மட்டும் நமக்கு தெளிவாக தெரியுது. ஸோ இப்போ வந்து போய் இப்போ கொடைக்கானலில் போய் சேர்ந்தும் அக்கா தங்கச்சிங்களுக்குள்ள ஒரே சண்டையாக இருக்குது. பெரிய நீ அவளுக்கு மட்டும் தான் ஓர வஞ்சனம் பண்ணுற, நாங்களாம் உனக்கு புள்ள இல்லைங்கிறாங்க. நாளைக்கு காவேரிக்கு இந்த வீட்டை எழுதி கொடுத்தலாம்னு முடிவு பண்ணாலும் அவங்க கோபத்தையும் ஆதங்கத்தையும் கங்காவும் யமுனாவும் தீர்த்துக்கிட்டு போய் தூங்குங்க ஒழுங்கா, பெரிய ரூம் இவளுக்கு பெரிய ரூம் இவங்களுக்குன்னு ரூமெல்லாம் பிரித்து கொடுத்து அனுப்பிவிட்டுறாங்க. அனுப்பிவிட்டு அடுத்த நாள் சாமி கும்பிட்டு நீ வந்து பாரு உன்னோட 2 பேர் மருமகனுங்க வந்திருக்காங்க, உன் பொண்ணுங்கெல்லாம் இங்கே இருக்காங்க, உன் வாழ்க்கையில் இல்லை நீ என்னெல்லாம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டியோ அதெல்லாம் இங்கே நடக்க போகுது, உன் பொண்ணே உன் வீட்டை வாங்க போகிறான்லாம் வந்து பாட்டி பேசிக்கிட்டு இருக்க. சரி ஓகே கிளம்பலாம் அப்படின்னு கிளம்ப போகும்பொழுது டாக்குமெண்ட்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணால் வந்து நிற்கிறாங்க 3 பேர். ஸோ அந்த லேடி, அவங்க பெரிய பையன், அப்புறம் ஒரு தங்கச்சி அப்படின்னு வந்து நிற்க அவங்க உள்ளார வந்துட்டு நீ தானே கங்கா, நீ இப்போ மாசமாக இருக்கியா, ஏய் காவேரி நீயும் மாசமாக இருக்கியா, உங்களெல்லாம் ஃபோட்டோவில் தான் பார்த்தோம் அப்படி இப்படின்லாம் வந்து வசனம் பேச, யாரா இவங்க என்னடா பேசிகிட்டு இருக்காங்க என்ன ஏதுன்னு கேட்டால் அக்கா அக்கான்னு வேற பேசுகிறாங்க சாரதா கிட்ட. அப்புறம் அத்தைன்னு வேற காலில் வேற விடுறாங்க. நீங்கள் யார் சொந்தக்காரங்களா அப்படின்னு வந்து கேட்க எனக்கு தெரியாது எனக்கு தெரியாது எல்லாரும் முழிக்கிறாங்க. ஏங்க நீங்கள் வந்து இந்த வீட்டை வந்து என்ன பார்க்க வைக்கணும்னு நினச்சிங்க, எங்களை நீங்கள் கூட்டு வரணும்னு நினச்சிங்க, ஆனால் நாங்கள் வந்து பார்க்குற மாதிரி அமைஞ்சிருச்சே நீங்கள் இல்லாமல் அப்படின்னு வந்து சந்தானம் ஃபோட்டோவை பார்த்து பேச கன்ஃபியூஸ் ஆகி முதல்ல யார் நீ அப்படின்னு கேட்டால் நீங்கள் அவருக்கு என்ன முறை வேணுமோ அதே முறை தான் நானுன்ட்டாங்க இவங்க. என்னது அப்படின்னா வந்து நீ என்ன யாரு வாப்போன்னு கூப்பிடுற, சித்தின்னு கூப்பிடுன்னு காவேரிட்ட சொல்ல யாருக்கு யார் சித்தின்னு அவங்க கடுப்பாவ, நான் அவருக்கு பொண்டாட்டி, நீ என்ன அவருக்கு பொண்டாட்டியா அப்படின்னு சாரதா கேட்கும்போது ஆமாம் நான் அவருக்கு பொண்டாட்டி தான், நாங்கள் ஒன்றா கத்தாரில் வாழ்ந்தோம், அவர் இறந்த போது எங்களுக்கு விஷயமே தெரியல, அதுக்கப்புறம் வர முடியாமல் போயிடுச்சு, இப்போ தான் வரதுக்கான சூழ்நிலை வந்துச்சு, நீங்கள் எந்த வீட்டை ரெஜிஸ்டர் பண்ண போறீங்க அப்படின்லாம் வந்து கேட்க சொத்துக்காக தான் வந்திருக்காங்கன்னு லைட்டாக ஹிண்ட்டு தெரியுது. அதே சமயத்தில் அப்படியே அவங்க ரொம்ப சாத்வீகமாக பேசுகிற மாதிரி பேச அந்த பையன் மட்டும் ரொம்ப அப்படி மல்லு கட்டுறாரு. அந்த பொண்ணு வந்து அப்படியே ரொம்ப அமைதியாக இருக்காங்க. அது அந்த ஃபேஸ் ஆஃப் அபின்னு சொல்லிட்டு ஒரு இது இருப்பாங்க, அந்த அபின்னு ஒருத்தவங்க உமா மகேஸ்வரி அவங்க தான் நினைக்கிறேன் அது. ஸோ இப்போ இவங்களுடைய இந்த ஒரு ட்ராமாவுக்கு இடையில இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ கடும் கோபமானது காவேரி தான். என்ன நினச்சிட்டு இருக்கீங்கன்னு கோவப்பட இந்த பக்கம் சாரதாவும் கோவப்படுறாங்க. என் புருஷனை பற்றி தப்பாக பேசுறியானா ஃபோட்டோ ஆதாரத்தை காமிக்கிறாங்க. இந்த காலத்தில் ஏஐலே ஃபோட்டோ அத்தனை மார்க் பண்ணிருக்காங்க. ஸோ இதில் வந்து அந்த ஃபோட்டோவை காமிச்சா உடனே வந்து அப்படியே வந்து அவங்க ஷாக் ஆகி எல்லாரும் பார்க்குறாங்க, கத்தாரில் அவங்க ஒன்றா ஃபேமிலியாக எடுத்த ஃபோட்டோ அப்படின்ட்டு. ஸோ அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த கதை போகிற போக்கை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? இந்த ஃபேமிலி ஃபேக்கான ஃபேமிலியாக இருக்குமா, ரியலான ஃபேமிலியாக இருக்குமா? ஃபேக்கான ஃபேமிலினா இவங்களா வந்திருப்பாங்களா இல்லை பசுபதி அனுப்பிவிட்டுருப்பாரா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். Thank you.